ரிசபராசிக்கு பல விதங்களில் சோதனைகளை சந்திச்சிட்டாங்க நான் நிறைய வீடியோல சொன்ன மாதிரி சோதனையை சந்திக்கிறது கூட பரவாயில்ல மனசு வந்து மனதுல ஒரு நம்பிக்கையை வளர்த்து ஒரு பரிகாரம் பண்ணி லைஃப்பை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு நினைக்கும் போதும் பிரச்சனை வருது இல்ல நம்மளுக்கு கோச்சாரம் நல்லா இருக்கு தசாபுத்தி நல்லா இருக்கு அப்படின்னு நினைக்கும் போதும் பிரச்சனை வருது ஏன் இப்படி நடக்குது என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் போட்டிருந்தாங்க அந்த நபருக்காகவே இந்த வீடியோ போடுறேன் எனக்கு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுச்சுக்கோங்க இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க உங்களுக்கு தான் டவுட் இருக்கும் எனக்கு லைஃப்ல இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறவங்க பர்சனலா என்னோட நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னாலும் பார்க்கலாம் இல்லை கமெண்ட்ல நீங்க தான் சொல்ல விரும்பினாலும் சொல்லலாம் கண்டிப்பாக உங்களுக்காக ஒரு வீடியோ போடுறதுக்கு நான் தயாராகவும் இருக்கிறேன் பதில் சொல்லவும் தயாராக இருக்கிறேன் ரிஷப ராசி அன்பர்களே கர்மா அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது மூன்று வகை நம்ம பெத்தவங்களை மதிக்காம இருக்கிறது அதே மாதிரி கட்டின மனைவி அல்லது கணவனை தூக்கி எறிந்து பேசுவது குலதெய்வத்தை வணங்காமல் இருப்பது இது மூன்றுமே கர்மாதான் இது நிகழ்கால கர்மா அதே மாதிரி பாஸ்ட் நம்ம அம்மா அப்பா செஞ்ச தவறுகளாக இருக்கட்டும் அவங்களுடைய முன்னாள் ஜென்மத்தில் உள்ள தவறுகளாக இருக்கட்டும் முன்னோர்கள் செய்த தவறுகளாக இருக்கட்டும் நம்ம முன்ஜென்ம தர்ம கர்மா இது எல்லாமே சேர்ந்து பிரச்சனை கொடுக்கும் இதையும் தாண்டி மூணாவது தர்மான்னு ஒன்று இருக்கு ப்ரசன்ட் டேட்ட நம்ம பண்ணக்கூடிய தெரிந்த தவறுகளாக இருந்தாலும் சரி தெரியாத தவறுகளாக இருந்தாலும் சரி நல்ல மனப்பான்மை உடையவர்கள் ஒரு சிலருடைய போனை வேனு எடுக்கவே மாட்டாங்க ஒரு சில பேர் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல நம்மளுக்கு என்னன்னு உதவி செய்யாமல் இருப்பவர்கள் மூன்றாவது விஷயம் என்னன்னா பெற்ற தாய் தந்தையரையும் சாபம் இவங்க வெளிநாட்டில் இருப்பாங்க பயங்கரமா சம்பாதிப்பாங்க காசு பணம் அவ்வளவாக இருக்கும் ஏன் இவங்க நினைச்சா ஒரு நிமிஷத்துல சந்தோஷத்தை உருவாக்கக்கூடிய நபராக இருந்தாலும் இது நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம் நினைக்கிறாங்க பாருங்க அதுவும் தான் வீட்டை கட்டும் போது வீட்டை கட்டும் போது அந்த வீட்டுடைய நிலம் யாருக்கு சொந்தம் அப்படிங்கிறத பார்க்கணும் அபகரித்து செய்யக்கூடாது எந்த ஒரு விஷயத்தையும் ஆணவமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது தன்னால் முடியும் என்கின்ற நம்பிக்கை வேற தன்னால் மட்டும் மட்டுமே முடியும் என்கின்ற அந்த கெடுதலான புத்தியும் வேற நான் இவ்வளோ தூரம் ரிஷபராசிக்கு ஏன் சொல்றேன்னா நேர்கள் எவ்வளோ கோலம் நல்லவங்களோ அவ்வளோ கோலம் தன்னை மீறி சில தவறுகளை செய்து விடுவார்கள் காரணம் பன்னெண்டில் ராகு லக்னத்தில் குரு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு நிறைய பிரச்சனையை கொடுத்துருப்பாங்க இப்போ ராகு பதினொன்று வந்துட்டார வச்சுக்கோங்களேன் சுய ஜாதகத்துல சனி பகவான் அப்படிங்கிற வக்ரகம் ஆயிருக்காரா அப்படின்னு பாருங்க நீச்சம் ஆயிருக்காரா ஆறு எட்டுல பாருங்க சனி பகவான் செவ்வாயுடன் பரிவர்த்தனை யோகம் இதான் ஆயிருக்கான்னு பாருங்க பார்வைகள் பெற்று இருந்தா கூட அப்படிதான் இருக்கும் அதே மாதிரி செவ்வாய் சனி சேர்க்கைகள் செவ்வாய் ராகு சேர்க்கைகள் கேது சனி சேர்க்கைகள் இருந்தாலும் கர்ம வினை உண்டாக்கும் தாய் தந்தையர் அவங்க மூதாதையருக்கு தோஷம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதாவது பித்ரு சாபம் இருந்ததுனாலும் சரி செவ்வாய் தோஷம் காலசர்ப தோஷம் எந்த மாதிரி தோஷங்கள் இருந்தாலும் சரி அதனால நமக்கு எதுவும் பிரச்சனை வராதுன்னு சில பேர் இருப்பாங்க உடல் ரீதியான பிரச்சனைகள் அப்படிங்கிறத தாண்டி மன ரீதியான பிரச்சனைகளை யாருக்குமே கொடுத்துடக்கூடாது திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொல்லுதல் லவ் பண்றேன்னு சொல்லுதல் குழந்தை வரம் அப்படிங்கிறது வரம் அந்த குழந்தையை நம்மளுடைய கரு கலைப்பு பண்றாங்க பாருங்க இல்ல நம்ம குழந்தை ஆயிடுச்சு இப்போ நம்மளுடைய பொருளாதார சூழ்நிலைக்கு வேண்டாம்னு சொல்ல கரு கலப்பு பண்றாங்க இதுவும் பாவம் அதே மாதிரி ஒருவருக்கு பணம் வாங்கி விட்டு இல்லை என்று துரோகம் செய்வது மகா பாவம் அதை விடலாம் தன்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த கலியுகத்தில் மக்கள் செய்யக்கூடிய முதல் பாவம் எது தெரியுமா ஒருவரைப் பற்றி மற்றவரிடம் தவறாக பேசுதல் ஒருவர் இல்லாத இடத்தில் அவரைப் பற்றி பேசுதல் மூன்றாவது விஷயம் இதுதான் ரொம்ப முக்கியம் உடல் ஊனமுற்றவர்கள் காது கேளாதவர்கள் வாய் பேச முடியாதவர்கள் கண் குறைபாடுடையவர்கள் மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் இவர்களுக்கு தெரிந்து நீங்கள் ஒரு நிமிஷம் துரோகம் பண்ணீங்கன்னாலும் சரி வாழ்க்கை ரொம்ப கஷ்டத்துல கொண்டு போய் விட்டுருக்கோம் சரி இவ்வளவு மோசமான தவறுகள் செஞ்சிட்டோம் ஏதோ அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் ஒரு தவறை நம்ம செஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன் அதிலிருந்து எப்படி விடுபடுவது அதே மாதிரி நம்மளுடைய கர்ம வினைகள்லேருந்து எப்படி விடுபடுவது சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள்லேருந்து எப்படி விடுபடுவது நம்மளுடைய கோச்சார அமைப்புகள்லேருந்து எப்படி விடுபடுவது அப்படிங்கிற ஒரு தெளிவான சிந்தனைக்கு தான் இந்த வீடியோங்க ஒவ்வொரு ரிஷபராசிக்காரங்களும் நான் அதிகமாக கோவில் போக சொல்கிறது திருப்பதி ஏழு மலையாரையும் தரிசித்து வாருங்கள் வளர்பறையில் ரொம்ப வாழ்க்கை நல்லாயிருக்கும் முடிஞ்ச வரைக்கும் ரிஷபராசினியர்கள் இரவு நேரத்தில் திருப்பதி சென்று வாருங்கள் நிறையா வாட்டி சொல்லியிருக்கேன் போயிட்டு வந்த எல்லாருக்குமே நல்ல பாசிட்டிவாக சொல்லியிருக்கீங்க இந்த வீடியோ உங்களுக்காக ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி போடுறேங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் கேட்குற ஒவ்வொரு கொஷினுக்கும் பதில் உண்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வச்சுக்கோங்க உங்க நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க விஷப ராசி நேர்களே கடன் சுமை படிப்பில் பிரச்சனை உங்களுடைய வாழ்க்கையில போராட்டம் கணவன் விழுந்திருத்தல் அதே மாதிரி டைவர்ஸ் வரைக்கும் போயிருப்பாங்க ஒரே ஊர்ல இருக்கிறவங்க வேற வேற ஊர்ல இருப்பாங்க சந்திக்க முடியாத தருணங்கள் அதிகமாக இருக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை கொடுத்து ஏமாந்து போய் பருமா வராதாங்கிற அளவுக்கு இருக்கும் அதே மாதிரி ஒரு சில நபர்களுக்கு பணத்தை வாங்கி கொண்டு தர முடியாமல் மானத்தை இழந்து கொண்டு இருப்பீர்கள் வேலை என்கின்ற சென்று தன்னுடைய அவமரியாதை அதிகமாக கிடைத்திருக்கும் மேலதிகாரிகளால் ஏற்பட்ட மன சங்கடங்கள் காயங்கள் வேதனைகளின் உச்சத்தில் கொண்டு போய்விட்டிருக்கும் பணம் என்கின்ற ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில பெரிய ஓவரை உண்டாக்கியிருக்கும் அதே மாதிரி இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மன கஷ்டங்களை ஏற்படுத்தியிருக்கும் வாசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வீட்டில் அவசரங்கள் அதிகமாக ஏற்பட்டிருக்கும் பொருளாதாரத்தில் ஒரு பெரிய சருக்கள் ஏற்பட்டிருக்கும் வேலை வாய்ப்பில் தாமதம் அப்படிங்கிறது போய் வேலை இழக்கக்கூடிய சூழ்நிலை வேலை மாறக்கூடிய சூழ்நிலை ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி வீணா போகிறது வாழ்க்கையில் காதல்னால் நாலு வருஷம் வீணாக போகிறது அதே மாதிரி உங்கள் மொபைல்னால் உங்கள் லைஃபு வீணாக போகிறது தேவையில்லாத சில பழக்க வழக்கங்களால் வாழ்க்கையில் நீங்கள் உங்கள் நீங்கள் மட்டும் காயப்படாமல் உங்கள் குடும்பத்தையும் காயப்படுத்துறது இப்படிங்கிற மாதிரி நிறையா விஷயங்கள் சொல்லலாம் வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிறோன்னு சொல்லிட்டு மன நிம்மதி இல்லாமல் கருமாவாசித்துக்கூடிய நிறையா ரிஷபராசினியர்களை நான் ரிஷபராசினியர்களை கஷ்டப்படுத்தணும்னு இந்த வீடியோ போல இந்த வீடியோவில் மூன்று விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க பௌர்ணமி அப்படிங்கிறது வர்றது ரொம்ப ரொம்ப அரிதான நாள் ரிஷபராசினியர்களுக்கு வளர்புறை நாட்கள்ங்கிறது ரொம்ப ரொம்ப அரிதான நாள் உங்களுக்கு என்ன லக்னம் அப்படிங்கிறது பாருங்கள் இப்போ உங்களோட லக்னம் விருச்சிகம் மேஷத்தில் இருந்தால் செவ்வாய்க்கிழமை உங்களோட லக்னம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்தின் துலாமத்துலேயும் இருந்தால் வெள்ளிக்கிழமை அதே மாதிரி கன்னி மீனத்தில் இருந்தது கன்னி மிதுனத்தில் இருந்ததுன்னா புதன்கிழமை மீனம் மற்றும் தனுஷில் இருந்தால் வியாழக்கிழமை கும்பம் மகரத்தில் இருந்தால் சனிக்கிழமை அதே மாதிரி சூரிய பகவானுடைய சிம்மத்தில் இருந்தா ஞாயிற்றுக்கிழமை மேலும் சந்திரனின் கண்ட கடகத்தில் இருந்தால் இரவு நேரங்கள் இந்த நேரங்கள்ல குரு பகவான் வழிபாடு செய்யுங்க உங்களுக்கு உதாரணமாக நீங்க ரிஷப லக்னமா இருந்தா வெள்ளிக்கிழமை குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க நீங்க மிதுன லக்னமா இருந்தா புதன்கிழமை குரு வழிபாடு பண்ணுங்க நீங்க சிம்ம லக்னமா இருந்தா ஞாயிற்றுக்கிழமை குரு வழிபாடு பண்ணுங்க விருச்சிக லக்னமாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை குரு வழிபாடு பண்ணுங்க நீங்க வந்து தனுசு லக்னமாக இருந்தா வியாழக்கிழமை குரு வழிபாடு பண்ணுங்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்க உங்களுடைய கர்மா முதலில் குறையும் அதே மாதிரி முன்னோர்களுக்கு நீங்க என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா அம்மாவாசை தோறும் ஏதாவது ஒரு நபருக்கு சாப்பாடு மட்டும் வாங்கி கொடுத்துட்டுருங்க சாப்பாடு வாங்கி கொடுக்க கொடுக்க உங்களுடைய கர்மா கண்டிப்பாக குறையும் ரெண்டு மூன்றாவது முக்கியமான விஷயம் இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் பௌர்ணமி என்று குலதெய்வ வழிபாடு வீட்டிலேயே பண்ணுங்க ரிஷபராசினியர்களுக்கு வாழ்க்கையில் இருந்த கர்மா குறைஞ்சு உங்க வாழ்க்கை சுபிக்ஷத்தை உண்டாகும் ஏன்னா ஒரு சைடு கர்மா ஏறிட்டே இருக்கும் ஒரு சைடு வட்டி ஏறிட்டே இருக்கும் ஒரு சைடு சம்பாதிப்பீங்க அது கரைஞ்சு போயிட்டே இருக்கும் நல்ல சந்தோஷமா வீட்டுக்குள்ள வந்தா பிரச்சனை உருவாகும் நம்ம யாரோ ஒருத்தங்கிட்ட மாட்டிக்கிட்டா மாதிரி இருக்கும் காதல் விட காமத்தில் மூவிடக்கூடாது ஏன்னா சுக்கிரன் பவனாக இருக்கிறதுனால உங்களுடைய சுக்கிரன் அதே மாதிரி கண்ணியில் இருந்தால் பெண்களால் பிரச்சனைகள் ஏற்படும் உங்கள் சுக்கிரன் மீனத்தில் இருந்தால் ஆண்களால் பிரச்சனைகள் ஏற்படும் உங்கள் சுக்கிரன் உங்களுக்கு ரிஷபத்திலோ துலாத்தோ இருந்ததுன்னா பணத்தால் பிரச்சனைகள் ஏற்படும் உங்கள் சுக்கிரன் சனி பகவான் ராகு கேதுவுடன் தொடர்பு கொண்டு இருந்தால்